ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாம் வாழும் வாழ்க்கையில் மந்திரங்களை ஏன் 108 முறை உச்சரிக்க வேண்டும் என்று அப்பன் முருகன் அருளாலும் ஐயன் நமச்சிவாய அருளாலும் வேத கணித முறைப்படியும் நாம் ஜோதிட வாழ்க்கையில் முறைப்படியும் இப்பொழுது பார்க்கலாம். மந்திரங்கள் 108 முறை உச்சரிக்கும் போது என்னென்ன நிகழ்கின்றது என்பதை நாம் பார்ப்போம். வேத கணித முறைப்படி சூரியன் பூமிக்கு இடையே ஆன தூரமும் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையேயான தூரமும் சூரியன் சந்திரன் இடையேயான தூரமும் 108 மடங்கு விட்டத்தில் அமைந்துள்ளது என்று குறிப்பிடுகிறது. 108 என்பதை 1 0 8 என பிரித்து பார்த்தால் 1 என்பது இறைவன் ஒருவனே என்பதையும், 0 என்பது ஒன்றுமில்லாதது என்பதையும், 8 என்பது எண் திசை, அதாவது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் என்பதையும் குறிக்கின்றது என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவை ஒன்றாக இணையும் போது யதார்த்த வாழ்க்கையின் சூட்சுமத்தை உணர்த்துகிறது என்று கூறுகின்றது. அநேகன் எனும் தத்துவத்தை இந்த 108 குறிப்பதால் மந்திரத்துக்கு அது உகந்த எண்ணாக சொல்லப்படுகின்றது. இறை வாழ்க்கையை தத்துவத்தை உணர்த்தும் வகையிலான இந்த எண்ணிக்கையில் மந்திரங்களை உச்சரித்தால் அதற்கான பலனை முழுவதாக கொடுத்து அதன் சக்தி நமக்கு பாதுகாப்பாக கவசமாக இருக்கும் என்பதை நம்பிக்கை என்று இந்த மந்திர சாஸ்திரங்கள் வேத கணித சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் அதேபோல் இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் மனிதனின் கூற்றை பற்றி ஜாதக ரீதியாக சொல்லப்படும் ஒரு கருத்து என்னவென்றால், ஒரு மனிதனுக்கு நிகழும் அவனுடைய பிறப்பிலிருந்து நாள், கிழமை, நேரம், காலம் இவையாவும் தெரியாமல் வாழும் மனிதனுக்கு 108 முறை மந்திரங்கள் சொல்லும்போது அந்த 108இல் ஏதாவது ஒரு மந்திரத்தின் அடிப்படையில் அவன் பிறந்திருப்பான் என்பதை கூற்றாக கொண்டு 108 முறை மந்திரங்கள் சொல்லப்படுகின்றன. அதாவது 12 ராசிகள், இந்த 12 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் பிறந்திருப்பான். 27 நட்சத்திரங்கள், இந்த 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பான். 27 நட்சத்திரங்களின் கூற்றின்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த 4 பாதங்களில் ஏதாவது ஒரு பாதத்தில் இந்த மனிதன் பிறந்திருப்பான். 27 நட்சத்திரங்கள் பெருக்கல் 4 பாதங்கள் என்று சொல்லும்போது 108 மந்திரங்களாக அமைகின்றன. இந்த 108இல் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் ஒரு பாதத்தில் இவன் பிறந்திருப்பான். அதனால் இந்த 108 முறை அர்ச்சனை செய்து அந்த ஒரு மனிதனுக்கு இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது இந்த 108இல் ஏதாவது ஒரு இடத்தில் அவனுடைய பிறப்பு இருக்கும் என்பதே இந்த 108 மந்திரங்களின் கூற்றாக ஜாதக முறைப்படி அமையப்பெற்றுள்ளது. இதை இப்பதிவினை மக்கள் நலன் கருதி அப்பன் முருகன் அருளாலும் ஓம் நம சிவாயா அருளாலும் மற்ற தெய்வங்களின் அருளாலும் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று அவரவர் வணங்கும் தெய்வங்கள் அவரவருக்கு ஆசிகள் பல அருளி காத்தருள இந்த மந்திரக்கூற்றின் பதிவு மக்கள் நலன் கருதி மிக சிறந்த பதிவாக இருக்கும் என்று நம்பி நான் பதிவு செய்கின்றேன். அப்பன் முருகன் அருளால். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல கலியுக தெய்வம் அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் சரணம் சரணமே. ஓம் முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.